நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு இந்த அளவு மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு கிடைக்கும்னு சொல்லி எந்த ஒரு அரசியல் கட்சியும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில விஜய் அவர்களுக்கு தவெக கட்சிக்கு வந்துட்டு அமோகமான வரவேற்பு மக்கள் மத்தியில கிடைச்சிச்சு. இதை எப்படா வந்துகிட்டு அரசியல் ஆக்கலாம், மக்கள்கிட்ட வந்துகிட்டு வரவேற்பு குறைக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில பல கட்சி தலைவர்களும் கட்சிகளும் யோசிச்சுக்கிறதுக்கு அப்பதான் வந்துட்டு இந்த கரூர் துயரமான சம்பவம் 41 உயிர்கள் பறிபோன சம்பவம் நடந்துச்சு. இதற்கு முழுக்க முழுக்க விஜய் தான் காரணம் அப்படிங்கிற அடிப்படையில விஜய்க்கு எகென்ஸ்ட் வந்து நிறைய அரசியல் விளையாட்டுகள் விளையாடப்பட்டுச்சு. இதற்கு முக்கியமா வந்து ஒரு கட்சி ரொம்ப முழு அளவுல இறங்கி வந்து வேலை பார்த்தாங்க. இப்ப என்னன்னா, இந்த கரூர் துயரமான சம்பவம் 40 உயிர்கள் போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயோட கட்சி, விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல வந்துகிட்டு ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்துச்சு. இதை வச்சுட்டு விஜயோட கட்சி வந்து அழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்க சூழ்நிலை தான் வந்துட்டு விஜய் சார்பா, அதாவது தவெக சார்பா வந்துட்டு இந்த கரூர் துயரமான சம்பவத்துக்கு வழக்கு இருக்கு இல்லையா, இதை வந்து ஹைகோர்ட்ல இருந்து சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சாங்க. ஆனா வந்து ஹைகோர்ட் வந்து அதற்கு இடம் அளிக்கவில்லை. ஆனா யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்துகிட்டு இந்த வழக்கு, அதாவது கரூர் துயரமான சம்பவத்தின் வழக்கை வந்துகிட்டு சிபிஐ விசாரிக்கணும். அதுவும் எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட முன்னிலையில சிபிஐ தான் இனிமேல் இந்த வழக்கு வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இதற்கு அப்புறம் வந்துகிட்டு வெகு நாட்களுக்கு பின்பு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்தியாளர் சந்திச்சு, இது எங்களுக்கு கிடைச்ச முக்கியமான முதல் வெற்றி, இதற்கப்புறம் வந்து பல விஷயங்களை வந்துட்டு நாங்க வந்து வெளியில கொண்டு வருவோம், அதன் மூலமா தவெக கட்சி மேல எந்த வித ஒரு குற்றமும் இல்லைங்கிறத நாங்க நிரூபிப்போம். அதே நேரத்துல இந்த பறிகொடுக்கப்பட்ட 41 உயிர்களின் குடும்பத்தை வந்துட்டு விஜய் அவர்கள் தத்தெடுக்க போறாருங்கிற விஷயத்தையும் அவர் வந்து வெளிப்படையா செய்தியாளர் சொல்லியிருக்காரு. இதற்கு மேல வந்துட்டு தவெக கட்சியின் தலைமையகம் என்ன ஒரு செய்தியை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, அதாவது வரக்கூடிய அக்டோபர் 17ஆம் தேதி இந்த 41 பேரின் குடும்பங்களை வந்துட்டு விஜய் ஒரே இடத்துல வந்துகிட்டு வெளி பொதுமக்கள் மத்தியில் இல்லாம ஒரு முக்கியமான மண்டபத்துல காவல்துறையினரோட முழு பாதுகாப்போட வந்துகிட்டு விஜய் அவர்கள் சந்திச்சு ஆறுதல் கூறி நிதி உதவிகளும் கொடுக்க போறாருங்கிற விஷயத்த ஒரு ப்ராப்பரா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாப்போம், அடுத்த தகவல் வந்தா கண்டிப்பா உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்றேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.